بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل عجبوا أن جاءهم منذر.
அப்ப ஒரு தாவாவின் அடிப்படையில் ஒரு ஜமாத்தை கட்டமைச்சோம். நமக்கு மத்தியில் உள்ள வெறுப்பால் பகையால் அந்த தாவாவை கூட முடக்கிவிட்டு வேறு வகையான செயல்பாடுகளை நோக்கி போயிடுறோமே. நம்முடைய தலையாய பணி அழைப்பு பணியாக இருக்கணும், சத்தியத்தை எடுத்து சொல்றதாக இருக்கணும், மக்களை நல்வழிப்படுத்துறதாக இருக்கணும். இதே சமுதாயத்திலிருந்து வெளியேறி போகக்கூடியவர்கள் ஒரு பக்கம் பார்க்கும்போது இதே மார்க்கத்தை நோக்கி அழைப்பவர்களாக நாம் மாறணும். அல்லாஹ்வுடைய தூதர் எந்த தாவாவுடைய பொறுப்பை தன்னுடைய மரணத்தினுடைய இறுதி நிலையில கூட முன்வைத்து விட்டு போனார்களோ அப்படி நிலையில வரணும். அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய இறுதி காலம் வரைக்கும் அழைப்பாளர்களை உருவாக்குறதுக்கு தான் முயற்சித்தாங்க. அதனாலதான் ஆளுநர்களா அனுப்புவாங்க. முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு கூட யமனுக்கு அனுப்பப்படும் போது கூட அவங்களுக்கு சொல்லி விட்டது என்ன? வேத உள்ள மக்கள்கிட்ட போற முஆது, அவங்கள்ட்ட போய் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை என்று சொல்லுங்கள். வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்லுங்கள். அந்த மக்கள்கிட்ட மார்க்கத்தை எத்தி வையுங்கள், அவர்களை சரிப்படை செய்து விடாதீர்கள், லேசான முறையில எடுத்து வைங்க, சிரமப்படுத்திடாதீங்க. ஒவ்வொன்றையும் சொல்றாங்க. முஆத் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு ஒவ்வொன்றையும் சொல்றாங்க. சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள். ஒவ்வொன்றும் அவங்களும் கேட்டுக்கிட்டே போவாங்க. எப்படி தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழே நடப்பாங்க, அவங்க குதிரைக்கு மேல உட்கார்ந்திருப்பாங்க. சில ரிவாயத்துல ஒட்டகம் சேனை பிடிச்சுக்கிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுடைய எல்லை வரைக்கும் நடப்பாங்க. அந்த பெருமையோ அகம்பாவமோ ஆணவமோ கிடையாது. பெரிய ஒரு ஜனாதிபதி, உலகத்துக்கெல்லாம் தூதர், மிகப்பெரிய அளவுல நேசத்தை நீங்க வாங்க முஆதே, அவங்க கேள்வியெல்லாம் கேட்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, அங்கே வந்து ஒரு வகையான போதை வஸ்து இருக்கிறதே, அதையெல்லாம் சொல்லி ஒவ்வொன்றா கேட்பாங்க. ஃபத்துன்னு ஒரு போதை பொருள் ரசூலுல்லாஹ் சொல்லுறாங்க, இதெல்லாம் போதை தருமோ அதெல்லாம் ஹராம், போ முடிஞ்சு போச்சு. நீங்க போட்டுக்கிட்டு ஏன் வந்து அது அந்த பேர் இந்த பேர் அதெல்லாம் கிடையாது. குல்லு முஸ்கினின் ஹராம், போதை தரக்கூடிய ஒவ்வொன்றும் ஹராம், இதுதான் சட்டம். இன்னைக்கு இங்க என்ன போதை வஸ்து, போதையா ஹராம், முடிஞ்சு போச்சு. அப்ப இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது அதே நீங்கள் திரும்பி வரும்போது நான் இங்க இருக்க மாட்டேன், நீங்கள் என்னுடைய பள்ளியவோ அல்லது என்னுடைய மன்னரையோ தான் கடந்து செல்வீர்கள். அப்ப கூட ரசூலுல்லாஹ் அவரை பார்த்து சொல்லலை, சொல்லி அப்படியே திரும்பிடுவாங்க மதீனா மாநகரத்தை நோக்கி. அவங்க அழுதுட்டு இருப்பாங்க. ஏன்னா இறுதி வரைக்கும் இந்த சத்தியத்தை எடுத்து வைக்கணும், மக்கள் அந்த தாவா என்பதை கூப்பிடணும், அதைத்தானே பொறுப்பா சுமத்துனாங்க. ஹஜ்ஜத்துல் வதால கூட அதைத்தானே சொல்லிட்டு போனாங்க, மக்களிடத்துல அதானே முன் வச்சாங்க. மெம்பர்ல ஏறி இறுதியாக நின்று சொன்னது அதுதானே. இதோட நான் உங்களை ஹவுலுல் கௌசர் என்ற தடாகத்துக்கிட்ட தான் சந்திப்பேன்.
சத்தியத்தை எடுத்து வைக்க வேண்டிய பொறுப்பை பள்ளி அண்ணி வல வாயா, ஒரு செய்தி கிடைச்சாலும் சொல்லுங்கன்னு சொன்னாங்களே, அந்த பாதையை நோக்கி அமைப்பை எடுத்து செல்வதற்கு தான் நாம் இங்க உட்கார்ந்துருக்கிறோமே தவிர சும்மா நமக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளையே பேசி பேசி நீயா நானா என்ற அகம்பாவத்திலே போட்டி மனப்பான்மையிலே நமக்கு மத்தியிலே ஒரு வகையான வெறுப்பை விதைத்து அதன் மூலியமாக பிரிந்து செல்வதற்காக இல்லை, அதனால வேறுபடுவதற்காக இல்லை. இந்த அமைப்பு என்பதை நீங்கள் அனைவரும் கட்டி அமைத்ததுனாலதான் இங்க நிக்கிறோம். எல்லாருக்கும் இதுல பங்கு இருக்கிறது, எல்லாருக்கும் இதுல முழுமையான ஈடுபாடு இருக்கிறது. அத்தனை பேரும் இதோடு சேர்ந்து பணியாற்றணும். எல்லாரும் எப்படியெல்லாம் இதை வலுப்படுத்தணுமோ அப்படி ஒரு மரத்தை எப்படி அத்தனை வேர்களும் பலப்படுத்தி அதை நிலை பெறச் செய்யுமோ அப்படி இந்த ஜமாத்தை நிலை பெறச் செய்யணும். அப்படி நாம் ஒவ்வொருத்தரும் இந்த ஜமாத்துக்கு உண்டான வேர்களாக இருந்து பலப்படுத்தக்கூடியவர்களாக மாறணும் நினைக்குமே தவிர நான் உயர்ந்த ஒரு நிலைக்குத்தான் செல்ல வேண்டும் என்று எண்ணக்கூடாது. நான் பொறுப்புல இருந்தாலும் சரி, பொறுப்புல இல்லாவிட்டாலும் சரி, பதவியில வலம் வந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, நான் இந்த அழைப்பாளனாக இருந்து அதன் அடிப்படையிலே என்னால் பிறருக்கு பயன் தரக்கூடிய அந்த மரத்தின் விதைகளாகவாது மாறுவேனே தவிர நான் எந்த வகையிலும் அந்த மரத்தையே வெட்ட வேண்டும் என்று எண்ண மாட்டேன் என்ற ஒரு உறுதிப்பாடை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்த வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த ஒரு நிலையிலும் நம்முடைய ஈமானிய பலத்தையும் இஸ்லாத்தினுடைய பிடிப்பையும் அதிகப்படுத்த வேண்டும். ரப்பனா ஆஃப்ரிகா அலைனா சப்ரன், எங்கள் இறைவா எங்களுக்கு மீது பொறுமையை தா. வ தவஃபனா முஸ்லிமீன், எங்களுடைய உயிரை நீ கைப்பற்றும் பொழுது உனக்கு கட்டுப்பட்ட ஒரு முஸ்லிம்களாக எங்களுடைய உயிரை கைப்பற்று. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வகினா அதாபன்னார். எங்கள் இறைவா இந்த உலகத்திலும் எங்களுக்கு நல்லதை தந்து மறு உலகத்திலும் எங்களுக்கு நல்லதை தந்து நரக வேதனையிலிருந்து எங்களை பாதுகாத்து இறைவா என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒரு சந்தோஷமான தருணம் தான் இது. வடசென்னை மாவட்ட நிர்வாகிகளை இந்த நேரத்தில் சந்திப்பது மிக ஒரு சந்தோஷமான விஷயம். இளைஞர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டமாக வடசென்னை மாவட்டம் இருக்கின்றது. இந்திய தௌஹீத் ஜமாத் என்ற இந்த மாபெரும் பேரியக்கத்தின் சார்பாக தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் ஐந்து முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் மாநாடு, மாவட்ட மாநாடு நடத்த வேண்டும் என்று மாநில நிர்வாக குழுவால் முடிவு செய்யப்பட்டது. அந்த மாவட்ட மாநாடு ஏன், எந்த தலைப்பில் அந்த மாவட்ட மாநாடு நடக்கவிருக்கின்றது, அந்த மாவட்ட மாநாடை நாம் எப்படி நடத்த வேண்டும், அதற்கான களப்பணிகளை எவ்வாறு நாம் ஆற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய சொற்பொழிவுடைய மைய கருத்து. அதற்கு முன்பாக மாவட்ட தலைவர் அவர்களும் துணைத் தலைவர் அவர்களும் இந்திய தௌஹீத் ஜமாத்துடைய அடிப்படை கொள்கை என்ன என்பதை பற்றி ஒரு சின்ன லேசா கொஞ்ச நேரம் பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்திய தௌஹீத் ஜமாத்துடைய அடிப்படை கொள்கை என்ன? கொள்கை செயல் வீரர்களாக, செயல் மறவர்களாக இருக்கும் உங்கள் அனைவருக்குமே இதை பற்றி நன்றாக தெரியும். இருந்தாலும் சில புதிய தோழர்கள், புதிய சகோதரர்கள் இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றனால் நாம் சற்று சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்திய தௌஹீத் ஜமாத்துடைய அடிப்படை கொள்கையே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். அல்லாஹ் ஒருவன் தான், அவனுடைய இறுதி தூதராக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்றார்கள். இஸ்லாத்துடைய அடிப்படை கொள்கையும் என்ன? இதுதான், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அஹத், அல்லாஹ் ஒருவன் தான். அப்ப இஸ்லாமிய மார்க்கத்துடைய அடிப்படை கொள்கை எதுவோ அதுதான் இந்திய தௌஹீத் ஜமாத்துடைய அடிப்படை கொள்கை. அதுதான் இந்திய தௌஹீத் ஜமாத்துடைய அடிப்படை கொள்கை. இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் இந்திய தௌஹீத் ஜமாத்திற்கும் எந்த விதமான கொள்கை வேறுபாடுகளும் இருக்க முடியாது, இருக்காது. ஏனால் எம்பெருமான் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பணியை செய்தார்களோ, எந்த பணியை செய்ய நமக்கு நியமித்தார்களோ அந்த பணியை மக்கள் மத்தியில் எடுத்து செல்லத்தான் நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்ப முதல் நம்மளுடைய பணி, நமக்கு முன்பு பேசிய தோழர் சொன்னது போல அழைப்பு பணிதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த பணியை செய்தார்கள்? அழைப்பு பணியைத்தான் செய்தார்கள். அஹத், அல்லாஹ் ஒருவன் தான். மக்கமா நகரம் அன்று எப்படி இருந்தது? கற்களையும் முற்களையும் கடுமையான கட்டிடங்களையும் லாத் உஸ்ஸா என்ற அந்த சிலைகளையும் வணங்கக்கூடியவர்களாகத்தான் அன்றைய மக்கத்து காபிர்கள் இருந்தார்கள். ஆனால் அந்த காபிர்கள் மத்தியிலே அகத், அல்லாஹ் ஒருவன் தான், நீங்கள் வணங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கற்களும் முற்களும் சிலைகளும் ஒன்றுமே இல்லை. அந்த இறை கொள்கையை, ஓரிரை கொள்கையை சொல்வதற்காகத்தான் எம்பெருமான் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். அந்த மக்கமா நகரம் எப்படி இருந்தது? கற்களையும் முற்களையும் வணங்கக்கூடியவர்களாக அந்த மக்கள் இருந்தாங்க. லாத் உஸ்ஸா என்ற சிலைகளை வணங்கிக் கொண்டிருந்தார்கள். காட்டு மிராண்டிகள் போல் இருந்து கொண்டிருந்தார்கள். எதை பார்க்கின்றார்களோ அதையெல்லாம் வணங்குவார்கள். எனது முன்னோர்கள் வணங்கினார்கள், எனக்கு அதுக்கு முப்பாட்டன் வணங்கினார்கள் என்று எதை பார்த்தாலும் வணங்கிக் கொள்ளக்கூடிய மிக மோசமான சூழல் தான் அன்று இருந்தது. ஆனா ஒற்றை மனிதனாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த சங்கநாதத்தை அந்த மக்கள் மத்தியில் விதைத்தார்கள். அவர்கள் பட்ட துன்பங்கள், பட்ட இன்சொல்கள் ஒன்று ரெண்டல்ல. பிறந்த மண், பிறந்த மண்ணை விட்டு துறந்து செல்வது எவ்வளவு கொடுமையான விஷயம். சின்ன வயதிலிருந்தே ஏறக்குறைய நாற்பது வருட காலமாக வாழ்ந்த அந்த மண்ணிலிருந்து வெளியே போவது எவ்வளவு கொடுமையான விஷயம். துரத்தப்பட்டார்கள். நினைச்சு பார்க்க முடியுமா? நம்ம எவ்வளவோ எங்கேயோ இருந்தாலும் கூட அந்த பிறந்த ஊரு, சொந்த ஊர் மேல ஒரு பெரிய காதல் இருக்கும்.
Chennai யில் இருக்கக்கூடிய பல பேர் வெளியூர்ல இருந்து வந்தவங்களா தான் இருப்போம். இருந்தாலும் கூட நாம் பிறந்த மண்ணில் போய் ஒரு வீடாவது கட்டணும், அங்க போய் இருக்கணும், அங்க போய் வாழணுங்கிற ஆசை இருக்கும். ஆனா அந்த மண்ணில் இருந்தே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துரத்தப்பட்டார்கள். அந்த தூது பணியைத்தான், அந்த விதயங்களைத்தான் செய்ய நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். மக்கள் மத்தியில இன்று கிறிஸ்தவர்களை பார்த்தீர்கள் என்றால் எங்கு சென்றாலும் சரி, எந்த பணியில் சென்றாலும் சரி, எந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு சென்றாலும் சரி, அவர்களுடைய தூது செய்தியை சொல்லிவிடுகின்றார்கள். அது அவர்கள் எதை தனது தூது செய்தி என்று நம்பினார்களோ விரும்பினார்களோ அதை சொல்லிவிடுறாங்க. யாரு கையிலேயாவது கிறிஸ்தவர்களுடைய அந்த ஓலை வாங்காத யாராவது இருப்போமா சொல்லுங்க?
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குதூகலமா குதூகலமா தங்கம் சேர்க்கலாம். நெஞ்சம் மயங்கும் நெஞ்சம் மயங்கும் தங்கச் சுரங்கம் தங்கச் சுரங்கம் நாளை பார்க்கலாம்.
ஃபாத்திமா ஜுவல்லர்ஸின் கோல்டன் கிரைன் சேவிங் ஸ்கீமில் இன்றே சேருங்கள். தங்கத்தை இனிதாய் சேருங்கள். இத்திட்டத்தில் செய்கூலி சேதாரம் இல்லை. Fathima jewellers.
N S C post road Husainiya jewellers. தரமான தங்க நகைகள், புத்த புது டிசைன்கள், அன்பான உபசரிப்புக்கு உசைனியா ஜுவல்லர்ஸ். உசைனியா ஜுவல்லர்ஸ், நூற்று அறுபத்தி எட்டு N S C post road, Chennai எழுபத்தி ஒன்பது.
கண்கவர் அணிகலன்களின் சாம்ராஜ்யம் ஹூர்லின் கவரிங். அழகின் அழகிற்கு ஆனந்த ஆபரணம் ஹூர்லின் கவரிங். எண்ணற்ற மாடல்கள், எண்ணங்களுக்கு ஏற்ற டிசைன்கள் ஹூர்லின் கவரிங். மங்கையரின் மனங்களின் ஹூர்லின் கவரிங் இப்பொழுது பரபரப்பான விற்பனையில். பண்டிகை கால சிறப்பு தள்ளுபடி. Velachery main road, Thandeeswaran bus stop near Velachery, Chennai forty two. Phone number zero double four double two four three one double four six.
Nine double zero three double two double two nine five. அவங்க கடமையை நிறைவேற்றிட்டாங்க. யாராவது இருக்கிறீங்களா சொல்லுங்க? ஒரு நோட்டீஸ் வாங்கல, நான் இது வரைக்கும் கிறிஸ்தவர்களுடைய நோட்டீஸ் வாங்கல அப்படின்னு யாராவது இருக்கிறீங்களா? யாருமே இல்லை. ஏன்னா எங்க போனாலும் சரி ஒரு ஜோல்லா பைய மாட்டியிருப்பான், அந்த ஜோல்லா பையில நோட்டீஸ் இருக்கும், போற வழியில கொடுத்துட்டு போய்கிட்டே இருப்பான். அவன் நீ படிக்கிறியா படிக்கலையா கசக்கி போறியாலாம் பார்க்க மாட்டான். அவன் பணி முடிந்து விட்டது, அவனுடைய பணி முடிந்து விட்டது. மார்க்கெட்ல போனாலும் சரி, எங்க போனாலும் சரி, ஹோட்டல்ஸ்ல இப்ப பாத்தீங்கன்னா ஹோட்டல்ஸ்ல எல்லா டிராலையும், பெரிய பெரிய ஹோட்டல்ல பாத்தீங்கன்னா எல்லா டிராயும் திறந்தீங்கன்னா அதுல ஒரு பைபிள் இருக்கும் ஹோட்டல்ல. அது தெளிவா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஹோட்டல்ல வரவங்க ஃப்ரீயா இருப்பாங்க, டிவி போர் அடிச்சிச்சுன்னா படிக்கிறதுக்கு டக்குன்னு எடுத்து பைபிளை திருப்புவாங்க. அப்ப எங்கெங்க எல்லாம் எப்படி எல்லாம் சூழல் வருகிறதோ, ஏன் இஸ்லாமிய அழைப்பாளர்களா இருக்கக்கூடிய வீடுகளுக்கே வந்து சொல்றாங்க, உலகம் அழிய போகுது, இயேசு வரப்போறாரு, பயம் காட்டுறாங்க. இஸ்லாமிய அழைப்பாளராக இருக்கக்கூடிய வீடுக்கே வர்றாங்க. இவர் அழைப்பாளர்னு தெரியும், இவர் ஒரு ஆலிம்னு தெரியும். அவர் இல்லத்திற்கே வந்து நேரடியாக இயேசுதான் உண்மையான இறைவன், அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லும் அளவிற்கு கிறிஸ்தவர்கள் வீரியமாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் சாதாரணமாக நினைத்து விடக்கூடாது. இந்து சமுதாயத்தை பார்த்து விவேகானந்தர் என்றைக்கு வந்தாரோ, விவேகானந்தர் என்றைக்கு பிரச்சாரத்தை கிளப்பினாரோ, அன்றே விவேகானந்தர் இந்து மதத்தை நவீனப்படுத்த ஆரம்பித்து விட்டார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா எத்தனையோ விதமான சாமிமார்கள் இருக்கிறாங்க. சுவாமிகள் சொல்லுவாங்க, சுவாமி சத்குருன்னு சொல்லுவாங்க, பல ஆனந்தாக்கள் இருக்கிறாங்க. உலக நாடுகளில் எல்லாம் போய் அவர்கள் எதை நினைத்திருக்கின்றார்களோ அதை பற்றிய பிரச்சாரத்தை பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். மாதா அமிர்த மாயி மாயின்னு பார்த்திருப்பீங்க, அம்மான்னு சொல்லுவாங்க, பார்த்திருக்கிறீங்களா? கேரளாவுல, கலிபோர்னியாவில போய் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில இந்து மதத்தை பற்றிய கருத்தை அவர் பரப்புகிறார். எப்ப வந்தது சுவாமி விவேகானந்தர்? நீங்க பார்த்திருப்பீங்க, ஏதோ ஒரு காவி ஆடை காவி ஆடை அணிஞ்சு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் ஏதோ வராரு, ஒரு ஆர் எஸ் எஸ் காரர் போல பிஜேபி காரர் போல நினைச்சிருப்பீங்க. ஆனா இந்து மதத்தை நவீனமாக எப்படி அனைத்து மக்களுக்கும் உலக மக்களுக்கும் இந்து மதம் சரியானது என்று சொல்ல வேண்டும் என்பதை நவீனப்படுத்தி அந்த கருத்துக்களை அற்புதமாக விதைத்தவர். எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, நாம செய்ய வேண்டிய காரியத்தை யார் யாரோ செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் பாபான்னு ஒருத்தரை பார்த்திருப்பீங்க, பார்த்திருக்கிறீங்களா? தெரியுமா? நிறைய தாடி வச்சு மிக தேஜஸா இருப்பாரு. ஒரே வார்த்தை தான், அமைதியை பற்றியும் சாந்தியை பற்றியும் தான் அவர்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள். எந்த கருத்து முதல் இருக்காது. நீங்க நேரடியா கடுமையான கோரிக்கைகளோட போய் சண்டை போட போனா கூட அமைதியா பேசுவார், சாந்தமா பேசுவார். அப்ப பார்த்து அவரை பார்த்து பேசினவுடனேயே அந்த மக்களுக்கு ஒரு அமைதி ஏற்படுற மாதிரி ஒரு சூழலை மாற்றுவார். சாந்தியும் சமாதானையும் போதித்தது எது? இஸ்லாமிய மார்க்கம் தானே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யாரை பார்த்தாலும் சரி, இஸ்லாமியர்கள் ஒருவர் ஒருவர் பார்த்தா முகமன் சொல்லுங்க என்று சொல்லக்கூடிய மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் இருக்கின்றது. ஆனா தேவையில்லாத விவாதங்கள், தேவையில்லாத போட்டிகள், முன்னுக்கு பின் முரணான விஷயங்கள்ல இஸ்லாமிய சமுதாயம் சென்று கொண்டிருக்கின்றது. அப்ப இவர்கள் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சா இப்படி ஒவ்வொரையும் பார்க்கலாம், ஒவ்வொரு விஷயங்களையும் பார்க்கலாம். திராவிடர் கழகத்தை பார்க்கலாம், இன்னும் பிற இசங்களை எல்லாம் கம்யூனிசத்தை பார்க்கலாம். எல்லாரும் அவர்கள் எதையெல்லாம் கொள்கையாக ஏற்றுக்கொண்டார்களோ அதையெல்லாம் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். ஆனா முஸ்லிம்களாகி நாம், இஸ்லாமிய இயக்கத்தில் இருக்கக்கூடிய நாம் அந்த ஓரிரை கொள்கையை மக்கள் மத்தியில் வைப்பதில் மிக பின்தங்கி இருக்கின்றோம். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் முதலாக செய்த அந்த அழைப்பு பணி என்ற அந்த உன்னதத்தை மக்கள் மத்தியில் செய்ய நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். இதுதான் இந்திய தௌஹீத் ஜமாத்துடைய அடிப்படை. அடுத்து பார்த்தோம் என்றால் முஸ்லிம்கள் மத்தியில மூட பழக்க வழக்கங்கள் கடுமையாக இருந்து கொண்டிருக்கின்றன. மூட பழக்க வழக்கங்கள் கடுமையாக இருந்து கொள்கின்றன. எந்த அளவுக்குனா எதையெல்லாம் இஸ்லாம் என்று நினைக்கின்றானோ அதையெல்லாம் செய்யக்கூடிய அளவிற்கு. தர்காவை நோக்கி கடுமையான வழிபாடுகள். பாத யாத்திரை பழனிக்கு தான் போறான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். பாத யாத்திரை கிறிஸ்தவர்கள் வேளாங்கண்ணிக்கு தான் போறான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா கஷ்மூர் தர்காவுக்கு வியாழக்கிழமை இரவு பாத யாத்திரை போகிறார். போய் நைட்டு போய் கஷ்மூர் தர்காவில போய் என்ன செய்யறது? படுக்கக்கூடிய ஒரு மோசமான அவலமான சூழ்நிலை இந்த சமுதாயத்தில் தான் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனா நம்ம எல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்? தௌஹீத் எழுச்சி வந்து விட்டது, தமிழகம் முழுக்க முழுக்க தௌஹீத் மயமாக்கி விட்டது, சத்திய இஸ்லாம் முழுமையாகிவிட்டது இந்த மக்கள் மத்தியில நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். கேள்விப்பட்டுக்கிறீங்களா? கஷ்மூர் தர்கால போய் படுக்கிறோம். இன்னொரு கொடூரமான விஷயம் என்னன்னா, ரமலான் மாதத்துல கடைசி பத்து இரவுகள் அற்புதமான இரவுகள், இறைவன் நேசிக்கக்கூடிய இரவுகள், திருக்குர்ஆன் இறக்கப்பட்ட ரமலான் மாதத்துல பத்து நாள் ஈத்திகாஃப் பள்ளிவாசல்ல இருப்போம். அப்படித்தானே கேள்விப்பட்டுக்கிறோம். ஒரு வீட்டுக்கு போறப்ப ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப உங்க கணவர் எங்கன்னு கேட்கிறப்ப அந்த சகோதரி சொல்றாங்க, இதுக்கு போயிட்டாரு, தர்காவுக்கு போயிட்டாரு. ஏமா தர்காவுக்கு போனார் ரமலான் மாதத்துல? இல்ல பத்து நாளும் திருச்சியில இருக்கக்கூடிய தர்காவுல தான் அவர் பத்து நாள் அங்கதான் இருப்பாரு. என்ன கொடுமை இந்த சமுதாயத்துல தானே நடக்குது, இந்த மக்கள் மத்தியில நடக்குது. நாம ஏகத்துவ புரட்சி கடுமையா வந்து நினைச்சிட்டு இருக்கிறோம், பெரிய அளவுல மக்கள் மத்தியில சென்றுச்சு நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா சூழல் மிக மோசமாக இருக்கின்றது. தேங்காவை வீட்டு வாசல்ல மாட்டி வச்சுக்கிறான். எதுக்குடான்னு கேட்டா பரக்கத்துக்காக தேங்காய் இருக்குன்னு மாட்டி வச்சிருக்கிறான். இன்னொரு வீட்டுக்கு போன சொன்னோம்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னொரு வீட்டுக்கு போனா பெரிய பாபா படம் இருக்கு, பெரிய பாபா படம் இருக்கு. பாபா அப்படியே போஸ் கொடுத்து படுத்திருக்கிறாரு. யாருப்பா இவர் அப்படின்னு கேட்டா இவர் தான் முத்துப்பேட்டை பாபா, மௌத்தா போயிட்டாரு. அது கீழே தீபம் இருக்கு, அந்த தர்கா அந்த போட்டோ இருக்கு, அது கீழே குத்துவிளக்கு வச்சிருக்கிறாங்க. ஏப்பா குத்துவிளக்கு வச்சிருக்க, மௌத்தா போயிட்டாரா? இல்ல இல்ல இல்ல, இவர் இன்னும் முத்துப்பேட்டை தர்காவில் இருக்கிறாரு. இஸ்லாமிய குடும்பம், முஸ்லிம் குடும்பம், முத்துப்பேட்டை தர்காவுல அவர் இருக்கிறாரு. டெய்லி வந்து ஒரு டீயும் ரெண்டு பன்னு தான் சாப்பிடாரு, வேற உணவே இல்லை அவருக்கு. நோன்பு இருக்கிறாராம். எப்படி ஒரு பன்னு டீ சாப்பிட்டு நோன்பு இருக்கிறாராம். அவர் படத்தை ஏன் வச்சிருக்கிறீங்க? அவர் சொல்றாரு, இவர் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார் என்ற பயத்தில் நான் எந்த தவறும் இந்த வீட்டில் நான் செய்ய மாட்டேன். யார் கண்காணிக்கணும்? யார் கண்காணிக்கின்றான் என்ற நம்பிக்கை முஸ்லிம்கள் மத்தியில் இருக்கணும். அல்லாஹ் கண்காணிக்கின்றான் என்ற நம்பிக்கை இருக்கணும். அப்ப இப்படி இணை வைப்புக்கான விஷயங்கள் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இவைகளெல்லாம் முஸ்லிம்கள் மத்தியில ஊடுருவி கடுமையா இருக்கு. எந்த அளவிற்கு என்றால், நாம் ஒரு குர்ஆன் வசனத்தையும் ஹதீதையும் எடுத்து தெளிவாக இது இணை வைப்பு என்று சொல்கின்றோம். அவனும் ஒரு குர்ஆன் வசனத்தை எடுத்து ஒரு ஹதீதை போட்டு இது இணை வைப்பு அல்ல என்று சொல்கின்றான். அப்படி பார்க்கிறவன் குழம்புறான். சாதாரண அப்பானி அப்பாவி முஸ்லீம் குழம்புறான். தெளிவா சொல்றான், அவன் குர்ஆன் வசனத்தோட பேசுறான், ஹதீஸை எடுத்து சொல்றான். அவரும் தானே ஹதீஸ் சொன்னாரு, அவரு குர்ஆன்ல இந்த வசனத்தை சொன்னாரு, தர்காவுக்கு போகலாமா அப்படிங்கிற நம்பிக்கையை முஸ்லிம்கள் மத்தியிலே ஊசலாட்டம் வருது. இன்னொரு விஷயம், ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் சென்னையில பெரிய அளவுல மௌலூது இல்ல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சென்னையில புறநகரில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிவாசல்களிலும் மௌலூது ஓதப்படுகின்றது. மௌலூது பந்தல் இல்லாத பள்ளிவாசல்களே இல்லை இன்னைக்கு. எப்படி எழுச்சி பெற்று விட்டதா தௌஹீது? தௌஹீதுடைய இலக்கு அடைந்து விட்டோமா? இல்லையே. பாருங்க, நீங்க சுன்னத் ஜமாத் பள்ளிவாசலுக்கு ரொம்ப பேர் போறதில்ல, போய் பாருங்க. அப்துல் காதர் ஜெயிலானி அவங்களுடைய பிறந்தநாளுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பிறந்தநாளுக்கும் மௌலூது பந்தல் இருக்கும். தெளிவாக அவங்க இருக்கிறாங்க. அப்ப நாம என்ன நினைச்சுக்கிட்டோம்னா செய்தி போயிருச்சு. அந்த முன்னாடி எல்லாம் பார்த்தோம் என்றால் சுன்னத் ஜமாத் பள்ளிவாசலுக்கு போவோம், சுன்னத் ஜமாத் மக்களோட உறவா இருப்போம், நட்பா இருப்போம், அலா வளவுவோம், சண்டை வரும், சச்சரவு வரும். இப்ப போறதே இல்லையா? அவனுக்கு ரொம்ப நிம்மதியா போச்சு, எந்த கரைச்சலுமே இல்லை, நம்ம பேசாம நம்ம வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்போம். அப்ப இந்த இணை வைப்பு, இந்த மூட பழக்கம், இன்னும் நேரம் நிறைய மூட பழக்கங்கள் முஸ்லீம்கள் மத்தியில் இருக்கு. அப்ப இதையெல்லாம் களைய நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இதற்குத்தான் இந்திய தௌஹீத் ஜமாத். முதலாவதாக ஏகத்துவ செய்தியை, அல்லாஹ்வுடைய தூது செய்தியை அனைத்து மக்கள் மத்தியிலும், இந்துக்கள் கிறிஸ்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் மத்தியிலே சொல்வது.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குதூகலமா குதூகலமா தங்கம் சேர்க்கலாம். நெஞ்சம் மயங்கும் நெஞ்சம் மயங்கும் தங்கச் சுரங்கம் தங்கச் சுரங்கம் நாளை பார்க்கலாம்.
ஃபாத்திமா ஜுவல்லர்ஸின் கோல்டன் கிரைண்ட் சேவிங் ஸ்கீமில் இன்றே சேருங்கள். தங்கத்தை இனிதாய் சேருங்கள். இத்திட்டத்தில் செய்கூலி சேதாரம் இல்லை. Fatima jewellers.
N S C post road Husainiya jewellers. தரமான தங்க நகைகள், புத்த புது டிசைன்கள், அன்பான உபசரிப்புக்கு உசைனியா ஜுவல்லர்ஸ். உசைனியா ஜுவல்லர்ஸ், நூற்று அறுபத்தி எட்டு N S C Bose road, Chennai எழுபத்தி ஒன்பது.
என் பாப்பாக்கு உடம்பே சரியில்லை. என்ன ஆச்சு? தலைவலி வந்ததா மருந்து கொடுத்தேன், சரியா போச்சு. ஆனா கால் வலி வந்துருச்சு. கால் வலிக்கு மருந்து கொடுத்தேனா சரியா போச்சு. ஆனா எல்லா வலியும் வந்துருச்சு.
ஒரு வியாதிக்கு மருந்து சாப்பிட்டு இன்னொரு வியாதி வரணுமா என்ன? நோ, இனி வராது.
யுனானி மருத்துவம்.
யுனானி மருத்துவம் தான் நோயையும் குணப்படுத்தும், உடலையும் பலப்படுத்தும்.
யுனானினா ரபானி,
ரபானினா Unani.
Doctor Hakeem S A Syed Sattar, Rabbani Vaidyasala, Royapettah.
இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து வர வாழ்த்தும் நெஞ்சங்கள்.
بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل عجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون.
இரண்டாவதாக முஸ்லிம்கள் மத்தியிலே ஊடுருவி இருக்கக்கூடிய மோசமான இணை வைப்பு, பித்தர்கள் போன்ற விஷயங்களில் களைவது. மூன்றாவதாக அறப்பணிகளை செய்வது, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய, மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய அறப்பணிகளை செய்வது. அந்த அடிப்படையில் தான் இந்திய தௌஹீத் ஜமாத் கட்டமைப்ப கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எத்தனை அமைப்புகள் இருக்கு, எல்லா அமைப்புகளும் பாதையை விட்டு விலகி போயிட்டாங்க. தாவா பணிக்குத்தான் அமைப்புகள் ஆரம்பிக்கப்பட்டன. இன்னைக்கு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியான்னு ஒரு அமைப்பு இருக்கு. அதுக்கு முன்னாடி விடியல் வெள்ளின்னு அந்த அமைப்பு பேர்ல இருந்தது. இன்னைக்கு அது அரசியல் அமைப்பா எஸ்டிபிஐ கட்சின்னு வந்துருச்சு. தமுமுகன்ற ஒரு அமைப்பு இருக்கு, அது முஸ்லிம்களுக்காக போராடக்கூடிய அமைப்பா இருக்கு. ஜே ஏ கவிச்சி என்று தௌஹீதுக்கெல்லாம் தாய் அமைப்பாக ஒரு அமைப்பு இருக்கின்றது. ஜமாத்தே இஸ்லாமி என்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. ஆனா இந்த அமைப்புகள்லாம் இருந்தாலும் கூட இவர்களுடைய பயணம் வேறு பக்கத்தை நோக்கி செல்ல ஆரம்பித்து விட்டது. ஆனா இந்த ரெண்டு முன்னாடி சொன்ன பாத்தீங்களா, அந்த ரெண்டு விஷயத்துல அதை செய்ய நாம் மட்டும்தான் கடமைப்பட்டிருக்கிறோம். முழுக்க முழுக்க அதை மக்கள் மத்தியில் எடுத்து வைக்கக்கூடிய நாம் மட்டும்தான் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆனா அதுல லேக்கா நாம இருக்கிறோம். ஆகவே இந்த மூணு விஷயங்களையும் மையப்படுத்தி மக்கள் மத்தியில எடுத்து செல்லக்கூடியவர்களாக, வீரியமாக எடுத்து செல்லக்கூடியவர்களாக நாம் கண்டிப்பாக ஆற வேண்டும். இப்ப இந்த மூணாவது சொன்ன பாத்தீங்களா, சமுதாயத்திற்கு அறம் செய்ய வேண்டிய அந்த விஷயங்களில் மையப்படுத்தி தான் இந்த ஐந்து கோரிக்கை மாநாடு வருது. நம்ம ஐந்து கோரிக்கை மாநாடு வச்சிருக்கிறோம்ல, அந்த ஐந்து கோரிக்கை மாநாடு இந்த ஐந்து கோரிக்கையை மையப்படுத்தி தான். முதலாவதாக முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும். இடஒதுக்கீடுனா என்ன? இடஒதுக்கீடு, நாம் இடஒதுக்கீடை பத்தி பல முறை பேசியிருக்கிறோம். வேற குறை இந்திய தௌஹீத் ஜமாத் ஆரம்பித்த காலகட்டத்திலிருந்தே இடஒதுக்கீடை பத்தி பேசியிருக்கிறோம். எப்படின்னா, கல்வியிலும் அரசு வேலை வாய்ப்புகளிலும் முஸ்லிம்கள் மிக பின்தங்கி இருக்கிறாங்க, மிக மோசமான லெவல்ல இருக்கிறாங்க. எந்த அளவிற்கு என்றால், இங்கு அரசு ஊழியர்கள் யாராவது இருக்கிறீங்களா? நூறு பேர் இருக்கிறீங்க, யாராவது ஒரு ஆள் கை தூக்குங்க பார்ப்போம். பிஇ முடிச்சவங்க இருக்கிறீங்க, டிகிரி முடிச்சவங்க இருக்கிறீங்க, கவர்மெண்ட் எம்ப்ளாயி யாராவது இருக்கிறோமா? யாருமே இல்லை. அதை விடுங்க, இப்ப சர்வீஸ் கமிஷன்ல நிறைய வாய்ப்புகள் வந்துச்சு. யாராவது சர்வீஸ் கமிஷனுக்கு அப்ளை பண்ணீங்களா? டிகிரி முடிச்சவங்க இருக்கிறீங்க, நிறைய பேர் இருக்கிறீங்க, அப்ளை பண்ணோமா? இல்ல. இன்ஸ்பெக்டருக்கு எஸ்ஐக்கு வாய்ப்பு வந்துச்சு, யாராவது அப்ளை பண்ணிருக்கிறோமா? யாருமே அப்ளை பண்ணல. அப்ப அரசாங்கத்துல வாய்ப்பு இருக்கு, ஏன் அப்ளை பண்ணலைன்னா, ஒரு பத்து சீட்டுக்கு நூறு சீட்டுக்கு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் அப்ளை பண்றான். அப்ப நாம எப்படி வந்து நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? அந்த அடிப்படையில தான் யாருமே முயற்சி எடுக்காம இருக்கிறீங்க. ஆனா முயற்சி எடுக்கணும், எடுத்தால் கண்டிப்பாக கிடைக்கும், அல்லாஹ் நாடுவான். அப்ப இந்த மோசமான சூழல் இருக்கிறப்ப இதை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இடஒதுக்கீடு.
ஒரு மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு இருக்கு. இது அஞ்சா வந்துச்சுன்னா மிகப்பெரிய மாற்றம் சமுதாயத்தில் ஏற்படும். பல இடத்துல ஐஏஎஸ் அதிகாரிகளாக முஸ்லீம்கள் இருப்பாங்க. சர்வீஸ் கமிஷன்ல மூல எக்ஸாம் எழுதி போறவங்க முஸ்லீம் இருப்பான். டாக்டர் இப்ப பாத்தீங்கன்னா போன வருஷம் மட்டும் நாலாயிரத்தி ஐநூறு இன்ஜினியர்ஸ் இடஒதுக்கீடுல வந்திருக்கிறாங்க. முஸ்லீம் இன்ஜினியர்ஸ் எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க? நாலாயிரத்தி ஐநூறு பேருக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு இடஒதுக்கீடு இருந்ததுனாலதான். இடஒதுக்கீடு இல்லாம அந்த மூணு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு இல்லாம இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதற்கான வாய்ப்பு இல்லாம போயிடும். இதை விட ரொம்ப கம்மியா தான் இருக்கு. எம்பிபிஎஸ் பாத்தீங்கன்னா ஏறக்குறைய அறுபது எழுபது பேர் எம்பிபிஎஸ் ஆண்டு போயிருக்கிறாங்க இடஒதுக்கீடு இருக்கிறனாலதான். இப்படி நர்சிங் நிறைய பார்க்கலாம். ஆனா இந்த மூணு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு இருக்கு பாத்தீங்களா, இது நமக்கு பத்தாது. ஏன் பத்தாதுன்னா எல்லாருமே நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம பிள்ளைங்களும் நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாதாரணமா எல்லார் வீட்லயுமே டிகிரி முடிக்க அளவுக்கு ஆரம்பிச்சிருச்சு. ஆண்கள் படிக்கிறீங்களோ இல்லையோ, பெண்கள் டிகிரி படிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ரேஷியோ பாத்தீங்கன்னா இனிமே பொம்பளைங்கெல்லாம் கிராஜுவேட்டா இருப்பாங்க, ஆம்பளைங்கெல்லாம் என்ன இருப்பான், பிளஸ் டூ முடிச்சவன் டென்த் முடிச்சவனா இருப்பான். அந்த அளவுக்கு சூழல் மாறிடுச்சு. அப்ப வேலை வேணும்ல நம்மளுக்கு, அட்லீஸ்ட் பொம்பளை பிள்ளைங்க படிச்சா கூட வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குல்ல, நல்ல நல்ல வேலைகள்லாம் இருக்கு. ஏன் ஒரு ப்ரொஃபஸராக இருக்கணும் வாய்ப்பு இருக்கு, இடஒதுக்கீடு வந்துச்சுன்னா மேற்கல்வி கலக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த கோரிக்கை மையமா வச்சு தமிழக அரசுல மூணு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை உயர்த்தி தரணும்னு சொல்லிட்டு நாம தொடர்ந்து கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏறக்குறைய இரண்டு தேர்தல்கள்ல அவங்க இடஒதுக்கீடை உயர்த்தி தர்றங்கிற வாக்குறுதியும் அளித்திருக்கிறார்கள். இருந்தும் தாமதமாகிக் கொண்டே இருக்கின்றது. அப்ப நாம செய்ய வேண்டிய லாபி, மந்திரியை பார்க்கிறது, முதலமைச்சரை பார்க்கிறது, அதிகாரிகளை பார்க்கக்கூடிய வேலைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரே அமைப்பு நம்ம மட்டும் தான் செய்யறோம். இடஒதுக்கீடை மையப்படுத்தி நாம மட்டும் தான் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா தாமதமாகிக்கிட்டே இருக்கு. அப்ப ஒரு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக தமிழகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களையும் இந்த தலைப்பை மையமா பத்தி ஒரு ஆர்ப்ப ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு மாநாடோ நடக்கிறப்ப ஆயிரக்கணக்கான மக்கள் அங்க தவறுறப்ப கண்டிப்பா அரசின் பார்வை திரும்ப, ஓ இந்த விஷயத்தை முஸ்லிம்கள் உடல நாம கையில தெளிவா எடுக்க ஆரம்பிச்சோம்னா அடுத்தடுத்த அமைப்புகள் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப சமுதாய பிரச்சனை ஆயுது மையமாகிவிடும். ஆக இந்த கோரிக்கை முதல் கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை என்னவென்றால், சிறையில் முஸ்லிம்கள் அதிக நாள் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். முஸ்லிம்கள் மட்டுமல்ல, முஸ்லிம் அல்லாதவங்க எதுக்கு உள்ள போனானே தெரியாது, எதுக்கு சிறையில் இருக்கிறானே தெரியாது. பெயில் எடுக்க ஆள் இருக்க மாட்டான், பெயில் எடுக்க ஆள் இருக்க மாட்டான். பல்வேறு வழக்கில் போன முஸ்லிம்கள் இதுவரை சிறையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எந்தவித காரணமே இல்லாம வெளியே வராம இருக்கிறான்.
ஏழு வருஷம் எட்டு வருஷத்துக்கு மேல யார் ஜெயிலில் இருக்கிறானோ எல்லாத்தையும் விடு. கோயம்புத்தூர் வழக்கில் இருந்தாலும் சரி, வேற பல்வேறு வந்த வழக்கில் இருந்தாலும் சரி, என்னங்க பெயிலே கிடைக்காம ஜாமீனே கிடைக்காம கூட உள்ள இருக்கக்கூடிய எவ்வளவு கொடூரவன். கல்யாணம் முடிச்சுட்டு மனைவி கருவாயிருப்பா, கருவாயி அவர் உள்ள வந்திருப்பாரு. உள்ள வந்து இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாம் சேர்ந்துருச்சு. உள்ள வந்து இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாம் சேர்ந்துருச்சு. அப்ப அந்த அளவிற்கு மாற்றம் வர்ற அளவுக்கு அது வரைக்கும் தகப்பன் ஜெயில இருக்கிறான். இதை பத்தி பேசணும்னா ஒண்ணு ரொம்ப நேரம் பேசலாம். அப்ப அந்த அளவுக்கு மோசமான சூழல் இருக்கக்கூடிய இந்த சூழலை மாற்ற வேண்டும் என்றால் சிறையில் இருக்கக்கூடிய அனைவரையுமே விடுதலை செய்ய வேண்டும். எட்டு வருஷத்துக்கு மேல போதும். நொந்து அவனுடைய உடம்புல பாத்தீங்கன்னா உயிரணுக்களே முழுமையா இருக்காது, நோய் எதிர்ப்பு சக்தியே இருக்காது. கிட்னி ஃபெயிலியர், ஒரு சகோதரன் அபுதா இருக்கிற சகோதரனுக்கு கிட்னி ஃபெயிலியர், கண்ணு தெரியல, உடம்புல இருக்கக்கூடிய ஸ்பேர் பார்ட்ஸ் ஒன்னொன்னா அப்படி அவுட் ஆகிக்கிட்டே வருது, விடுதலை இல்லை. ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்கு, விடுதலை இல்லை. ஏண்டா பணத்தையாவது கொடுங்கடா என்று அரசாங்கத்திடம் கேட்கின்றோம். ஜனாசாவா கொடு, நாங்க ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறோம். அதை கூட தர தர அரசு மறுக்கின்றது. அரசியல் சூழ்நிலை வேற மாதிரி இருந்து கொண்டிருக்கின்றது. அப்ப இதையும் வலியுறுத்த வேண்டும். ஏனென்றால் இந்த விஷயங்களை எல்லாம் பல்வேறு அமைப்புகள் கையில் எடுத்தாங்க. ஆனா இப்ப பேசாம அமைதி ஆயிட்டாங்க. பல்வேறு அரசியல் காரணங்களுக்காக அமைதி ஆயிட்டாங்க. எடுக்கக்கூடிய செய்யக்கூடியவர்களாக நாம் மட்டும்தான் இருக்கின்றோம். அப்ப சிறையில் இருக்கக்கூடியவர்களை விடுதலை செய்ய வேண்டும்.
بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد.